இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற போது பரிந்து பேசுகின்ற ஒரு ஜெபத்தை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. சோதோம் கொமோரா பட்டணத்தார் கொடிய பாவங்களை செய்தார்கள். கர்த்தருடைய பார்வையிலே அருவருப்பானவைகளை செய்தபடியினாலே ஆண்டவர் அந்த பட்டணத்தை அழிக்க வேண்டும் என்று விரும்பினார். அதற்கு முன்பதாக ஆபிரகாம் ஆண்டவரை நோக்கி செய்கின்ற ஒரு வேண்டுதலை நாம் பார்க்க முடியும். ஆண்டவரே, ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் இந்த பட்டணத்தை அழிக்க மாட்டீரா என்று சொல்லி நாற்பது முப்பது பத்து என்று சொல்லி குறைத்து கொண்டே வருகிற அல்லது பரிந்து பேசுகிற ஆண்டவரே, இந்த பட்டணத்தை நீதிமான்கள் நிமித்தம் அழிக்காதிரும் என்று பரிந்து பேசுகிற ஒரு ஜெபத்தை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அங்கே நீதிமான்கள் ஒருவனும் இல்லாதபடியினாலே ஆண்டவர் அந்த பட்டணத்தை அழித்தார். என்றாலும் ஆபிரகாம் ஆண்டவரை நோக்கி அந்த பட்டணத்தை அழிக்காதபடிக்கு வேண்டிக் கொண்டான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவனற்று வாழுகின்ற ஆத்துமாக்களுக்காக, அழிந்து கொண்டு இருக்கிற ஆத்துமாக்களுக்காக பரிந்து பேசுகிற ஒரு ஜெபம் வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் அநேகருக்காக திறப்பின் வாசலிலே நிற்போம். ஏனென்றால் ஒரு பாவி கூட கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. எல்லா ஜனங்களும் மனம் திரும்புவதையே அவர் விரும்புகிறார் என்று வார்த்தை சொல்லுகிறது. நாம் தேவனற்றவர்களுக்காக, தேவனற்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களுக்காக நாம் கர்த்தரிடத்திலே பரிந்து பேசுவோம். கர்த்தர் ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுவார். கர்த்தர் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவார் என்று நாம் நம்புவோம். கர்த்தர் நம்மை அவ்விதமான ஒரு வழியிலே நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.